ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருகின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி மூன்று இறைவசனம் மூன்று. ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே, இஸ்ரேலின் தூயவரும் உன்னை விடுவிப்பவரும் நானே. உனக்கு பணயமாக எகிப்தையும் உனக்கு ஈடாக எத்தியோப்பியா செபா நாடுகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜெபம். இஸ்ரேலின் தூயவரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய நாள் உம் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையின் நாளாக அமையட்டும். கடன் தொல்லைகளோ, மன கஷ்டங்களோ, தாங்க முடியாத நோய்களோ, சொல்ல முடியாத பாரங்களோ அனைத்தையும் உம் பரிசுத்த ரத்தத்திற்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் வசனத்தின்படி அவர்களை நிறைவாய் ஆசிர்வதியும். ஆமேன்.